யாழ்ப்பாணம் நெல்லியடி வதிரியை பிறப்பிடமாகவும் பிரித்தானியாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தசாமி ஸ்ரீகிருஷ்ணதாஸ் அவர்கள் 2/5/2024 வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தசாமி திருக்கனகசுந்தரம் தம்பதிகளின் அன்பு புதல்வரும், காலம் சென்றவர்களான அமிர்தலிங்கம் பாக்கியம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், ஸ்ரீலதா அவர்களின் பாசமிகு கணவரும், சாஜிதா, சாய்ராம், சஹிலா ஆகியோரின் அன்பு தந்தையும், சுதாகரன், சிவபிரகாஷ், டவீனா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், கிரிஷ், கிஷோன், கியான்ஸ் ஆகியோரின் பாசமிகு பேரனும், காலம் சென்ற சந்திரவதனா அவர்களின் பாசமிகு சகோதரரும், காலம் சென்ற பாலசுப்ரமணியம், சிவசீலன், ஸ்ரீ மேவன் ஆகியோரின் அன்புமிக்க மைத்துனரும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் 9/5/2024 வியாழக்கிழமை அன்று பிற்பகல் 1:30 மணி அளவில் கிரேஹில் ஸ்போர்ட்ஸ் பார்க் UKயில் இடம்பெற்று தகனக்கிரியைகள் 9/5/2024 வியாழக்கிழமை அன்று பிற்பகல் 4:30 மணி அளவில் ஹாக்கிங் கிரிமட்டோரியம் யுனைடெட் கிங்டம் என்ற முகவரியில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் ஸ்ரீ கிருஷ்ணதாஸ் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு மகள் சாஜிதா 447568371432.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.